அதனால விளக்கு ஏத்துங்க, நல்லா குழியா உள்ள ஒரு பெரிய விளக்கா வாங்கிக்கிட்டு அது அணையா விளக்கா ஏத்துனா ரெண்டு விஷயம் இருக்கு.
ம். ம்.
விளக்குங்கிறது துளசி மாடத்துக்கு பின்னாடி இருக்கிற கொல்லை பக்கத்துல இருக்கிறது தான் வந்து அணைச்சிட்டு ஏத்துறது.
ம். ம்.
அணைச்சிட்டே ஏத்துறது கிடையாது, அதுவா அணைஞ்சிரும். காத்தால ஏத்துனீங்கன்னா சாயங்காலம் திருப்பி போய் ஏற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால வீட்டுக்குள்ள இருக்கிற விளக்க எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், அணைக்க கூடாது.
ம். ம்.
அதனால அதுக்கு வேண்டிய ஐஸ்வர்யம் இருக்குல்ல, விளக்கு அணைஞ்சிருக்குன்னா அது எவ்வளவு நேரம் எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த சூடா இருக்கும்னு நீங்க கேள்வி கேட்டாலுமே அந்த திரி எரிஞ்சிட்டே இருக்கும், எண்ணெய் போகுது, திரி கரிஞ்சிட்டே வருது, திரி சின்னதாயிடுச்சு அப்படின்னா இன்னொரு திரி எடுத்து எண்ணெயில முக்கிட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த கரிஞ்சது இருக்கு இல்லையா, அதை அப்படியே உள்ள தள்ளிடுங்க.
இப்போ ம். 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 ம்.
எண்ணெய் உடனே எடுக்கக்கூடாது.
எண்ணெயோட.
ஆமா, எண்ணெயோட தள்ளிடணும்.
ம். ம்.
மறுநாள் காலம்பரை அந்த அந்த திரியை எடுத்து புழிஞ்சிட்டு அப்படியே டஸ்ட்பின்ல போடாம கொல்லை பக்கத்துல ஈசான மூலை எதுன்னு பாருங்க. ஈசான மூலை பிளாட்ல இருக்கணும்னு தேட முடியாது.
ஆமா.
அதனால ஒரு பேப்பர்ல போட்டு,
ஃபர்ஸ்ட் கொல்லப்புறமே இருக்காது சார் ஃபிளாட்ல இருக்கு.
அதனால பேப்பர்ல மடிச்சிட்டு சுவாமி அலமாரிக்கு கீழேயே ஒரு டஸ்ட்பின் மேல ஒரு சின்ன வச்சுங்க, அதுல போட்டுருங்க.